Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் இட்லி தோசைக்கு ஏற்ற மாதிரி நல்லா சூப்பரான டேஸ்டியான உடனடி சாம்பார், பருப்பில்லாத சட்டுன்னு செய்யக்கூடிய உடனடி சாம்பார் எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், இன்னும் நாலு இட்லி சேர்த்து சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த சாம்பார் செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் செய்கிற அளவு வந்து தாராளமாக நாலு பேருக்கு போதுமான அளவுக்கு இருக்குங்க. மூணு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி, கூடவே அஞ்சு காஞ்ச மிளகாய். இப்போ இதில் பொட்டுக்கடலை சேர்த்துக்க போகிறோங்க. நாலுலேருந்து அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இது எல்லாமே பச்சையாக அப்படியே சேர்த்துடலாம், வறுக்கணுன்ற அவசியம் இல்லை. இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக பொடி பண்ணிக்கோங்க. நல்லா பொடியானதும் ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை வந்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சாம்பார் வைக்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகாயை கிள்ளி போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா வறுப்பட்டதும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை மீடியம் சைஸில் கட் பண்ணி சேர்த்துடலாம். பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் இது ரெண்டுமே வந்து நம்ம சாம்பாரில் போடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் முழுசாக சின்ன வெங்காயத்தில் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் கொஞ்சம் லேசாக வதங்கட்டும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இதை வந்து வதக்கிக்கோங்க. இது கூடவே சின்ன தக்காளியாக ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேங்க. பெருசாக இருந்துச்சுன்னா ஒரே ஒரு தக்காளி போட்டால் போதும். தக்காளியை போட்டுக்கலாம் கட் பண்ணி. கூடவே ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துடலாம். கல்லுப்பு சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு இது நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதங்கட்டும். தக்காளி, வெங்காயம் இது எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சம் மட்டும் தண்ணி சேர்த்தா போதுங்க. ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதங்கினாலே போதும். பாருங்கள், தக்காளி எல்லாம் நல்லா சாஃப்ட் ஆயிருச்சு. லேசாக கரண்டியில் மசிச்சு விட்டுக்கோங்க. நல்லா சாஃப்டானதும் நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம இதில் எக்ஸ்ட்ராவாக மசாலா தூள் எதுவுமே சேர்க்கணுன்ற அவசியம் இல்லைங்க. நம்ம இந்த சாம்பாருக்கு தேவையான எல்லாத்தையும் அரைச்சிட்டோம். அதனால் வேறு எதுவுமே எக்ஸ்ட்ராவாக நம்ம சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு புளியை ஒரு கப் அளவுக்கு தண்ணியில் நல்லா கரைச்சி விட்டு அந்த புளி தண்ணியை நம்ம இதில் சேர்த்துடலாம். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு புளி தண்ணி நல்லா வந்து கொதிக்கட்டும். நம்ம புளி சேர்த்துருக்கனால இந்த சாம்பாரை இது கூட ஏதாவது ஒரு காய் சேர்த்து கூட நம்ம வந்து மத்தியானம் சாதத்துக்கு கூட இதை வந்து போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இதில் எக்ஸ்ட்ராவாக இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்படி நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்து வரும்போது நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த அரைச்ச அரைச்ச மசாலா பேஸ்ட்டை நம்ம இதில் சேர்த்துடலாம். அதையும் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. இது நல்லா கொதித்ததும் திக்னஸ் பார்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப திக்காக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம இட்லிக்கு இந்த சாம்பார் வைக்கிறோம், அதனால் இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்துச்சுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. ரெண்டு சிட்டி அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். அதையும் சேர்த்து கலந்துட்டு ஒரு நாலு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. இதில் நம்ம புளி சேர்த்துருக்கோம், அதனால் லேசான ஒரு புளிப்பு சுவை இருக்கும். அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு நாலு நிமிஷம் நல்லா கொதித்ததும் பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி தலையை தூவி இறக்கிடலாங்க. அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக நல்லா டேஸ்டியான சூப்பரான உடனடி சாம்பார் ரெடி ஆயிருச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. திடீர்னு நம்மளுக்கு சாம்பார் செய்யணும் அப்படின்றம்போது பருப்புலாம் வேக வைக்காமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லியோட தோசையோட ரொம்பவே அருமையாக இருக்கும். சாதாரணமாக சட்னியை வச்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி சாம்பார் செய்யும்போது இன்னும் ரெண்டு மூணு இட்லி சேர்த்தே சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். சுவையான சூப்பரான உடனடி சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் இது கொதிக்கும் போதே நல்லா வீடே மணக்க மணக்க நல்லா அருமையாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சாம்பார் நீங்கள் காலையில் வச்சுருந்தாலும் நைட்டு வரைக்கும் கெடாமல் இருக்குங்க. ரொம்பவே டேஸ்டியாக நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இன்றைக்கி நான் வந்து இட்லி வச்சுருக்கேன். இட்லியோட சாம்பாரை மேலே இந்த மாதிரி நிறையா ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.